வணக்கம். Open mentor dot net உங்களை வரவேற்கிறது. computer basics இந்த சீரீஸ் ஆஃப் லெக்சர்ஸில் நம்ம இந்த தடவை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, எசென்ஷியல்ஸ், அதாவது எதெல்லாம் ரொம்ப முக்கியமோ. இது என்னன்னாக்க, கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒருத்தர் படிக்க வந்துட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும். என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போட போகிறோம். அதெல்லாம் நம்ம பற்றி டீட்டெயிலாக நிறையா கோர்ஸ் வரப்போகிறது. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓஎஸ் ஆப்ரேஷன்ஸ், அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை எப்படி யூஸ் பண்ணுறது. இப்போ மைக்ரோசாஃப்ட் டாஸுக்கு போகிறோம், அல்லது விண்டோஸ்க்கு போகிறோம், அல்லது லைனக்ஸுக்கு போகிறோம், என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃபைல் ஹேண்ட்லிங். இப்போ ஒரு ஒரு ஃபைலை சேவ் பண்ணுறோம், மாடிஃபை பண்ணுறோம், அதை ஸ்டோர் பண்ணுறோம், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே இன்ஸ்டலேஷன். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் எடுக்கிறோம். இப்போ நான் அந்த ஸ்டார்ட்டுங்கிற ப்ரோக்ராம்க்குள்ளே போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா என் ப்ரோக்ராம்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸ்கைப்புன்னு ஒன்று இருக்குது, இன்ஸ்டன்ட் டெமோன்னு ஒன்று இருக்குது, ஈஸி ஐகான் மேக்கர்னு ஒன்று இருக்குது, ஸ்மூத் ட்ரான்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் கம்ப்யூட்டரில் ஏற்கனவே இருக்காது. நம்மளாக தான் போய் ஒரு இடத்துக்கு போய் எடுத்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். இந்த இன்ஸ்டலேஷன் அப்படிங்கிறது நான் இன்னொரு வார்த்தை சொன்னேன். அண்டு டவுன்லோட் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் இருக்காது, அதை இன்னொரு இடத்துலேருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும், அது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெப்சைட் அண்ட் போர்ட்டல்ஸ். வெப்சைட்னா எப்படி இருக்கும், அதுக்கு எப்படி போகிறது, அதில் என்னென்ன யூஸ் பண்ண முடியும், அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் இதெல்லாம் ஓரளவு பேசிக் டீட்டெயில்ஸ். இது வந்து கம்ப்யூட்டர் யூசேஜ் அப்படிங்கிறதுக்காக. இதை தவிர்த்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஆஃபீஸ்லலாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாக்க டாக்குமெண்டிங், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ், இதில் மைக்ரோசாஃப்ட் வேர்டு, எக்ஸல் இதெல்லாம் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரெசன்டேஷன்ஸ், ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறது, அதில் எப்படி பிக்சர் ஆட் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு யூஸராக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ப்ரோக்ராமராக மாறணும், ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமராக நான் மாறணும், சாஃப்ட்வேர் நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னாக்க அதுக்கு வந்து வெப்சைட் டெவலப்மெண்ட் அப்படின்னு பேர். முதல்ல அது ரொம்ப ஈஸியாக அதை கற்றுக்கலாம். இதில் வந்து ஹெச்டிஎம்எல், ஜாவா ஸ்கிரிப்ட்னு ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் கற்றுட்டோம்னாக்க, ஹெச்டிஎம்எல்லையும் ஜாவா ஸ்கிரிப்டையும் கற்றுக்கிட்டோம்னாக்க ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணலாம், ஒரு வெப் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணலாம். இதை தவிர்த்து ஏதாவது one language, one or two languages நமக்கு தெரியணும். இதில் நீங்கள் பொதுவாக நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, சி தெரிஞ்சுக்கிறது பெட்டர், ஜாவா அல்லது சி ப்ளஸ் ப்ளஸ் அல்லது சி ஷார்ப் இதை கற்றுக்கலாம், அல்லது பிஹெச்பி அல்லது பேர்ல் அல்லது அதை கற்றுக்கலாம். ஏதாவது ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று அல்லது ரெண்டு லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தால் பெட்டர். அப்படி பண்ணால் ஓரளவு நமக்கு அந்த ப்ரோக்ராமிங் டெண்டன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், அந்த கெப்பாசிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் டேட்டா பேசஸ். இந்த டேட்டா பேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. மைக்ரோசாஃப்ட் எம்எஸ்எஸ்கியூஎல் சர்வர், ஆரக்கிள்னு ஒன்று இருக்குது, மைசீக்குவல்னு இருக்குது. டேட்டா பேசஸ்னால் என்னன்னாக்கா நம்ம கொடுக்குற டேட்டாவை, டேட்டானா இன்ஃபர்மேஷன், என்னுடைய நேம், என்னுடைய ஏஜ், என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து, நான் பிறந்த ஊர், என்னுடைய அட்ரஸ், இதெல்லாமே டேட்டா விஷயங்கள். இந்த விஷயங்களை எங்கே சேவ் பண்ணுறோம், எப்படி ஸ்டோர் பண்ணுறோம், என்ன மாதிரி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கறது தான் டேட்டா பேசஸ். இந்த டேட்டா பேசஸில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கணும். மைசீக்வல் அல்லது போஸ்ட் கிரஸ்னு ஒன்று இருக்குது, அதை தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு டேட்டா பேஸ் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இந்த ஓரளவு தெரிஞ்சிருத்துனாக்க ஒரு website development language, one or two programming languages, ஒரு டேட்டாபேஸ், இது தெரிஞ்சிருத்துனாலே ஓரளவு ப்ரோக்ராமராக இருக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ் தான் will help you to make perfect. Perfection வரணும்னா திருப்பி திருப்பி ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை தவிர்த்து வெப் சர்வர் அப்படின்னு இருக்குது. ஒரு வெப் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணணும்னா இப்போ டாம் கேட்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஐஏஎஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு நம்ம சரி வெப் பேஜ் தயார் பண்ணிட்டோம், ஒரு வெப் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணிட்டோம், அதை எங்கே தூக்கி டிப்ளாய் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. டிப்ளாய் பண்ணுறது அப்படின்னா எங்கே போட்டால் அது ரன் ஆகும். ஜஸ்ட் ஒரு சி கோலனில் காப்பி பண்ணிட்டேன், டி டிரைவில் காப்பி பண்ணிட்டேன்னா ரன் ஆகாது. அதுக்குன்னு சில இடத்துல காப்பி பண்ணினா தான் ரன் ஆகும். அது எப்படி பண்ணுறது, அதுவும் டேட்டா பேஸும் எப்படி பேசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது வெப் சர்வர். ஸோ ஒரு சாஃப்ட்வேர்க்குள்ளே நுழையணும்னா ஒரு சாதாரண யூஸராக, நான் ப்ரோக்ராமராக வேண்டாம், நான் ஐடி யூஸராக, ஐடி இல்லாத யூஸராக இருக்கணும்னாக்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். Operating system, files, installation, documenting. ஒரு ப்ரோக்ராமர் ஆகணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பின்னாடி ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் லெக்சர்ஸ்லையும், இப்போ சி அப்படின்னு எடுத்தனாலே அதுலேயே ஒரு இருபது லெக்சர் வரும், ஜாவான்னு எடுத்தனாலே அதுலேயே ஒரு இருபது லெக்சர் வரும். ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம தமிழில் கொடுப்போம். ஓப்பன் மென்டாரில் ஏற்கனவே இங்கிலீஷில் இருக்குது, இதை தமிழ்லையும் கொடுக்க போகிறோம். பலவிதமான இந்திய பாஷைகள், ஹிந்தி, கன்னடா எல்லாத்துலேயும் கொண்டு வர போகிறோம். தமிழுக்கு அடுத்தது ஹிந்தி தான் எங்களுடைய டார்கெட், அதையும் கொண்டு வர போகிறோம். அதெல்லாம் அவரவர்கள் தங்களுடைய தாய்மொழியிலேயே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், பேசுறது தான் தமிழ்லேயே இருக்குமே ஒழிய, இப்போ சி ப்ரோக்ராம் பண்ணணும்னா அதில் இருக்கிற வார்த்தைகள்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. இப்போ ஜாவா கற்றுக்கணுன்னா, ஹெச்டிஎம்எல் கற்றுக்கணுன்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும், அது தமிழில் மாறாது. சொல்லிக் கொடுக்கறது மட்டும்தான் தமிழில் இருக்கும். ஸோ இதெல்லாம் முக்கியம். இதை தவிர்த்து நிறையா டூல்ஸ் அப்படிம்பாங்க.
டூல்ஸ் அண்ட் யூட்டிலிட்டிஸ் அப்படிம்பாங்க, யூட்டில்ஸ் அப்படிம்பாங்க. யூட்டிலிட்டிஸ்ங்கிறது தான் யூட்டில்ஸ் அப்படிம்பாங்க. இதெல்லாம் என்னன்னாக்க நம்ம இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணுறோம், ஈவன் இந்த டாக்குமெண்டேஷனவே ஒரு யூட்டிலிட்டின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது உனக்கு உபயோகப்படுத்துவது, ப்ரோக்ராமிங்க்கு உபயோகப்படுறது. அது லாங்குவேஜை தவிர்த்து சில யூட்டிலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாமும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டூல்ஸ் அண்ட் யூட்டிலிட்டிஸ்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பின்னாடி பார்ப்போம். ஸோ ஒரு சாஃப்ட்வேரில் என்டர் பண்ணணும்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுன்னால் நிச்சயமாக ஓரளவு உங்களால் ஷைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் தான். எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு திறமை வரும். இந்த லெக்சரை இதோட முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம்.